திருமாவளவன் இன்னைக்கு பேச ஆரம்பிச்சிட்டான். நேத்து எச் ராஜா சொல்லியிருக்கானா, கால கொடுமையா திருமாவளவன் பேசுறாருன்னா. நீ பேசும்போது நான் பேசக்கூடாதா? உன்னுடைய பாரம்பரியம் என்ன? என்னையா இது? யார் நானு? என் நிறத்தை பாரு. இந்த மண்ணுக்கு சொந்தக்காரன்டா நானு, இந்த மண்ணுக்கு சொந்தக்காரன். என்னுடைய ரத்தம் வந்து கலப்பில்லாத ரத்தம். உன் தோல் வெளுத்த தோல். உனக்கு வேணா சந்தேகம் இருக்கலாம் உன் பிறப்புல, என் பிறப்புல எந்த சந்தேகமும் கிடையாது. இப்படிலாம் நான் பேசுறவன் இல்லை, ஆனா பேச வைக்கிறாங்க. பேசுறவன் இல்லை. என்னவோ என்ன அண்டர் எஸ்டிமேட் பண்றீங்க. திருமாவளவன்னா கிள்ளுக்கீரையா? விடுதலை சிறுத்தைகள்னா கிள்ளுக்கீரையா? சும்மா ஜஸ்ட் லைக் that அப்படி கையாண்டலாம் நினைக்கிறீங்களா? இந்தியாவில் 30 கோடி மக்கள் தொகையை கொண்ட ஒரு சமூகம், 30 கோடி. சில பேர் பிழைப்புவாதத்துக்காக பிஜேபி பின்னால போகலாம். நடு வீதியில தூக்கில் போட்டாலும் திருமாவளவன் கொள்கை உணர்வோடு நிற்பான். நாங்கள் புரட்சியாளர் அம்பேத்கரின் பிள்ளைகள், தந்தை பெரியாரின் மாணவர்கள், ஜோதிராவ் பூலேவின் வாரிசுகள். கோட்பாட்டின் அடிப்படையில் தான் இயக்கம் நடத்துறோம். வெறும் ஓட்டு பொறுக்கிறதுக்காக இயக்கம் நடத்தல. இவன் என்ன நினைச்சுக்குவான், அவன் என்ன நினைச்சுக்குவான், ஓட்டு போடுவாங்களோ ஓட்டு போட மாட்டாங்களோ, we don't bother. அதை பத்தி நாங்க கவலைப்படல. ஏன் சொல்றேன்னா, சமூகத்தில் நீதி நிலைநாட்டப்பட வேண்டும், ஜனநாயகம் நிலைநாட்டப்பட வேண்டும், அனைத்து தரப்பு மக்களுக்கும் நீதி கிடைக்க வேண்டும். அதற்காகத்தான் நாங்கள் போராடுகிறோம்.